ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் அமைதி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் அப்பளப்பாட்டின் மூலம் வேதாந்த விஷயங்களை வெகு இயல்பாக சொல்லிவிட்டதை எச்சம்மாவிற்கு அழகம்மா எடுத்து கூறியதை கண்டு நாமும் மகரிஷி என்ன கூற வருகிறார் என்பதை ஓரளவுக்காவது புரிந்து கொள்ள முயற்சித்து இருப்போம் அல்லவா? அப்பளப்பாட்டில் மகரிஷி கூறுவதை மீண்டும் நினைவு கூர்வோம். அகங்காரத்தை ஆத்ம விசார எந்திரத்தில் பொடியாக்கி சத்சங்கம் என்னும் விறுவிறுப்பு சாரூட்டி சாந்தமாம் குழவியால் சமபாவ பலகையில் இட்டு ஞானாகினியால் காயும் நற்பிரம்ம நெய்யதில் நான் அதுவாகவே நாளும் பொரித்து தானாக புசித்து தன்மயமாக வேண்டும் என்று. ஞானம் நிறைந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள நம் மனமும் அந்த நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்றே நினைக்கிறேன். நமக்கு புரிவதற்காக இதன் உட்கருத்தை பகவானே தன் பக்தர்களுக்கு கிரிவலம் வந்தபோது கூறியதை உங்களுக்கு இங்கு கூறிட நினைக்கிறேன். தானிய உளுந்தை புடைத்து யந்திரத்தில் திரித்து பிரண்டைச்சாறு, சீரகம், உப்பு, வாசனை பெருங்காயம் எல்லாம் சேர்த்து பிசைந்து உரலிலிட்டு உலக்கையால் இடித்து பலகை மீது குழவையால் அப்பளமிட்டு பொரித்து புசிப்பதைப் போல. இதுவரை கூறியது அப்பளத்திற்கானது, இனி வருவதுதான் நமக்கானது. கவனமாக கேளுங்கள். சரீரமாகிய நிலத்தில் விளைந்த தான் என்னும் அகங்காரத்தை நான் யார் என்னும் ஞான விசாரத்தில் திரித்து பொடித்து சச்சங்கமாகிய பிரண்டை சாற்றோடு சேர்த்து பக்குவப்படுத்தி ஞானாகினியாய் காயும் நெய்யிலிட்டு பொரித்தெடுத்து வாழும் தனக்கே நானை அப்பளமாய் நொறுக்கி தீனியாக்கிட வேண்டும் என்கிறார். இங்கு என் சிந்தனைக்கு எட்டியது, நான் என்னும் அகங்காரத்தை நான் யார் என்னும் ஆத்ம விசாரத்தின் மூலம் சுவடே இல்லாமல் தவிடு பொடியாக்கி நம்மையே ஜீரணிக்க சொல்கிறார். அப்பொழுதுதான் தான் மறைந்து அதுவாகிய சச்சிதானந்த நிஜஸ்வரூபத்தை தரிசிக்கலாம். அதுவே நித்தியம், அதுவே ஆனந்தம். எவ்வளவு ஞானம் மிகுந்த ஆழமான கருத்துக்களை சுவைப்பட அப்பளப்பாட்டின் மூலம் நமக்கு உணர்த்தியுள்ளார் மகரிஷி. இதை உள்நிறுத்தி நாமும் பயனடைவோம். அது மட்டுமல்லாமல் தன் மனம் நோகாமல் கேலி பேச்சு சிரிப்புகளின் மூலம் மகரிஷி தன் ஆச்சார அனுஷ்டானங்கள், மூட நம்பிக்கைகள் ஆகியவற்றை பக்குவமாக தன்னிடமிருந்து அகற்றி தன்னை மற்றவர்களுடன் சகஜமாக பழகும் நிலைக்கு ஆளாக்கியதை எச்சம்மாவிடம் அழகம்மா கூறி மகிழ்ந்ததையும் சென்ற பகுதியில் கண்டோம். சரி, இந்த பகுதியில் விருபாட்ச தேவர் குகையிலிருந்து ஏன் மகரிஷி கந்தாசிரமத்திற்கு சென்று வாசம் செய்ய துவங்கினார் என்பதைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பகுதி ஐம்பது, கந்தாசிரம வாசம். அழகம்மா பகவானோடு நிரந்தரமாக தங்குவதற்காக விருபாட்ச தேவர் குகைக்கு வந்து சேர்ந்த சில காலத்திற்கு பிறகு பகவான் இடம் மாறினார். இப்போது கந்தாசிரமம் பகவானின் வாசஸ்தலமாக இருந்தது. குன்றின் மேல் சற்று உயரத்தில் அது அமைந்திருந்தது. பழனிசுவாமி பகவானுக்கான பணிகளை முடித்துவிட்டு அந்த மாலை வேளையில் சற்று ஓய்வாக ஆசிரமத்திற்கு வெளியே மரத்தடியில் வந்து அமர்ந்தார். அப்போது சில மாதங்களுக்கு பிறகு அங்கு வந்த சேஷையா பழனிசுவாமியை கண்டுவிட்டு அவர் அருகில் வந்து உட்கார்ந்தவர் ஆசிரமச் சூழலை பார்த்து வியந்தவராக, ஆஹா, எத்தனை ரம்யமாக இருக்கிறது இந்த கந்தாசிரமம், மலைக்கே எழிலை கொடுத்து கொண்டிருக்கிறதே என்றார். பழனிசுவாமி அதற்கு, சேஷையா, பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி இருக்கும் இடமாயிற்றே, அவரின் திவ்ய பிரகாசம் ரம்யத்தையும் எழிலையும் கொடுக்கத்தானே செய்யும் என்றார். பகவானின் கந்தாசிரம வாசம் சேஷையாவுக்கு புதிராக இருந்தது. அவர் விருபாட்ச தேவர் குகையிலிருந்த சுவாமிக்கு இப்படி திடீரென்று கந்தாசிரமத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்று எப்படி தோன்றியதோ தெரியவில்லையே, பகவான் யாரிடமும் இதற்கான திட்டத்தை கூட முன்கூட்டி வெளியிடவில்லையே என்றார். நீங்கள் தான் பகவான் தரிசனத்திற்கு வந்து மாதக்கணக்காயிற்றே, அதனால் தான் உங்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்றார் பழனிசுவாமி. ஆமாம் பழனிசுவாமி, முக்கிய வேலை நிமித்தம் வெளியூர் பயணம் என்றெல்லாம் வர முடியாமல் போயிற்று என்ற சேஷையா, சரி, இந்த கந்தாசிரமம் தோன்றிய விவரத்தை சொல்லுங்கள் என்று கேட்டார். விருபாட்ச தேவர் குகையில் அன்னை ஸ்நானம் செய்வதற்கு போதுமான நீர் கிடைக்கவில்லை. அதனால் பகவானே தினந்தோறும் மலையின் மேல் உயரே இருந்த ஒரு சுனைக்கு சென்று இரண்டு பெரிய கமண்டலங்கள் நிறைய நீர் தூக்கி வருவார். அன்னை ஒரு துண்டை கட்டிக்கொண்டு உட்கார்வார். விக்கிரகம் ஒன்றுக்கு அபிஷேகம் செய்வது போல பகவான் அந்த கமண்டல நீரை அன்னையின் தலைமேல் ஊற்றுவார் என்றார். பழனிசுவாமி அப்படி சொன்னதும் சேஷையா, அடடா, அன்னையிடத்தில் பகவானுக்குத்தான் எத்தனை கரிசனம் என்று ஆச்சரியப்பட்டார். அவரது வியப்புக்கு பதில் அளிப்பது போல, இந்த மனோபாவம் ஞானிகளுக்குத்தான் வரும், மகரிஷிக்கு வந்ததில் ஆச்சரியம் இல்லை என்றார் பழனிசுவாமி. ஆமாம் ஆமாம் என்று ஆமோதித்த சேஷையா, அப்புறம் என்று கேட்டார். திருநீற்றுக்காக தினமும் பகவான் சுனைக்கு ஏறி இறங்கும் சிரமத்தைக் கண்டு நம் கந்தசுவாமி மிகவும் மனம் கலங்கி போனார். தாமே சுனை உள்ள இடத்திலேயே ஒரு விசாலமான ஆசிரமம் அமைத்து தந்து விடுவோமே என்று எண்ணினார். கந்தசுவாமி பகவானின் சேவார்த்திகளுள் ஒருவர் மாத்திரம் அல்ல, பகவானுக்காக எதையும் செய்யக்கூடியவர், கடுமையான உழைப்பாளி. அவரது நல்ல எண்ணத்தை பழனிசுவாமி சொன்னதும் உயர்ந்த எண்ணம் எல்லோருக்குமே வந்துவிடாது என்று அவரை பாராட்டினார் சேஷையா. ஆமாம், அது மாத்திரமல்ல, தனி ஒருவராக அவரே அதிமானுட முயற்சி செய்து இந்த பகுதியில் இருந்த சப்பாத்தி கள்ளி முதலான முட்செடிகளை புதர்களையெல்லாம் அகற்றினார். நிலமட்டத்தை சமப்படுத்தினார். கற்பாங்கான பகுதியை இப்படி பூங்காவாக மாற்றினார். இந்த பாறாங்கல் பூமியில் ஆறடி ஆழம் வரை தோண்டி தென்னங்கன்றுகளை வைத்தார் என்றார். கடினமான உழைப்புத்தான். பகவானிடமும் அன்னையிடமும் கந்தசுவாமி கொண்டிருக்கும் பேரன்புதான் இதற்கான தெம்பை அவருக்கு ஊட்டியது. ஆமாம், அதுதான் உண்மை, மெய்சிலிர்த்தார் சேஷையா. கந்தசுவாமி இப்படியெல்லாம் பாடுபட்டு உருவாக்கி இந்த ஆசிரமத்திற்கு அவரது அன்புக்கு கட்டுப்பட்டு பகவானும் தாயோடும் தாசர்களோடும் வந்து தங்கிவிட்டார். இதற்கு கந்தசுவாமியின் பெயராலேயே கந்தாசிரமம் என பெயரும் சூட்டிவிட்டார் என்றார். அது கேட்டு மகிழ்ச்சியோடு சேஷையா, அற்புதம், எல்லாமே அற்புதம் என்றார். சேஷையா என்று கூற, சொல்லுங்கள் பழனிசுவாமி என்றார். ஆதியில் பகவான் குருமூர்த்தத்தில் இருந்த போதும், பிறகு மலையில் பவழக்குன்றில் வசித்த போதும், விருபாட்ச தேவர் குகைக்கு வந்த பின்னர் ஆரம்ப காலத்திலும் நான் பிட்சையேற்று பகவானுக்கு கொடுத்து வந்தேன். பிற்பாடு இந்த கைங்கரியத்தை எச்சம்மாவும் தொடர்ந்து முதலியார் பாட்டியும் எடுத்துக்கொண்டு தினமும் பகவானுக்கு உணவு சமைத்து வந்து கொடுத்தார்கள். இன்னமும் இந்த ஆசிரமத்திலும் அந்த வழக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்றார். அம்மாவும் தானே பகவானுக்கு சமைத்து பரிமாறுகிறார்கள் என்று சந்தேகத்தோடு கேட்டார் சேஷையா. ஆரம்ப தசையில் அப்படி இருந்தாலும் போக போக முறையாக சமையல் செய்து அடியார்க்கெல்லாம் பரிமாறும் வழக்கத்தை அம்மா தொடங்கி வைத்தார்கள். சேஷையா அதை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆவலோடு, இதை பற்றியெல்லாம் எனக்கு ஓரளவுதான் தெரியும், முழுமையாக தெரியாது என்றார். அதனால் தான் சொல்கிறேன் என்றார். அம்மா மலை மீது சுற்றி தம்மால் முடிந்த கீரை, கிழங்கு இத்தியாதிகளை கொண்டு வருவார்கள். சமையற்கலையில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்கள் அவர்கள். அதனால் எப்படியோ சாமக்கிரியைகள் சேகரித்து விதவிதமான சுவை மிகுந்த உணவு வகைகளை தயாரித்து விடுகிறார்கள். அவற்றை அடியவர்களுக்கு படைப்பதில் அம்மாவுக்கு ஒரு தனி இன்பம். புளியும் இல்லை, பிரண்டை முதலானவற்றை கொண்டே அம்மா ருசியான ஊறுகாய்களை செய்து விடுகிறார்கள். ஒரே சமயத்தில் ஆறு தினசு ஊறுகாய்கள் கூட இப்போது பக்தர்களுக்கு கிடைக்கிறதென்றால் பார்த்து கொள்ளுங்களேன் என்றார்.
பழனிசுவாமி பரிஜனங்களிடம் அம்மா காட்டும் பரிவை சில சமயங்களில் பார்க்கின்ற போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று அழகம்மாவின் பரிவுக்கு வியந்தார் சேஷையா. பழனிசுவாமி மேலும் அந்த பரிவுக்கு அளவே இல்லை. போன வாரத்தில் ஒரு நாள் சபாபதி சுவாமி தம்முடைய ஒரே வேட்டியை ஓர் ஏழைக்கு கொடுத்துவிட்டு தமக்கு வேறு வேட்டி கிடைக்குமா என்று அம்மாவை கேட்டார். கொஞ்சமும் தயங்காமல் அம்மா உடனே தமது புடவையிலிருந்து இரண்டு கெஜம் கிழித்து கொடுத்தார்கள் என்றார். சேஷையா உடனே பகவானின் அருளால் ஆச்சாரம் நீங்கி அம்மாவின் உள்ளத்தில் எத்தனை காருண்யம் வந்துவிட்டது என்று மெய்சிலிர்த்தார். ஜீவகாருண்ய சீலர் அந்த அளவுக்கு அம்மாவை உருவாக்கி விட்டார் என்ற பழனிசுவாமி, சேஷையா, இப்போது அம்மாவுக்கு இருப்பது ஒரே ஒரு ஆசைத்தான். தான் சாகும்போது பகவானின் கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் அது என்றவர் அவரின் முகம் பார்த்தார். பட்டினத்தாரிடம் தாய் கேட்ட வரமல்லவா அது, பட்டென்று சொன்னார் சேஷையா. அதே போல்தான் இப்போதெல்லாம் அம்மாவும் பகவானிடமே செத்தப்பின் என் உடம்பை நீ எந்த முள்ளிலோ புதரிலோ விட்டெறிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் சாகும்போது உன் கையில் தான் நான் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். நிச்சயமாக மகரிஷி அதற்கும் அருள் செய்வார் என்று உறுதி சொன்ன சேஷையா, சரி பழனிசுவாமி, பகவானின் தரிசனத்தை முடித்துக்கொண்டு நான் கீழே இறங்குகிறேன் என்று எழுந்தார். நல்லது, செய்யுங்கள் என்றார் பழனிசுவாமி. சேஷையா ஆசிரமத்திற்குள் சென்றார். அடுத்த பகுதியில் உலகிற்கு மகரிஷியை அளித்துவிட்டு தன்னை இறைவனோடு சங்கமித்துக் கொள்ளும் அன்னை அழகம்மாவின் முடிவை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.